அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்போட அதிரடிகளுக்கு பஞ்சமே கிடையாது. ஆனா அதை யார்கிட்ட காட்டுறோம், எப்ப காட்டுறோங்கிறது ரொம்ப முக்கியம். யாரா இருந்தாலும் இது பொருந்தும் அப்படிங்கிறதான். கண்டிஷன் அப்ளை எல்லாருக்கும் பொருந்துமப்பா அப்படிங்கிறதுல அண்ணன் அமெரிக்காங்கிறனால விதிவிலக்காக முடியாது. அப்படிதான் ரஷ்யா சொல்லி சம்பவம் பண்ண ஆரம்பிச்சிருக்கு. அதையும் விரிவா பார்ப்போம். அதே மாதிரி அமெரிக்கா ஆடுறதுக்கு ஈக்குவலா தலைவன் ஜெலன்ஸ்கியும் ஆடுறான், அதையும் விரிவா பார்ப்போம். ட்ரம்ப்பை பொறுத்த வரையும் ஐம்பது நாள் கெடு அப்படிங்கிறத வைப்பார், அப்படி ஒரு லிமிட்டை செட் பண்ணுவார் அப்படிங்கிறதும் யாரும் எதிர்பார்க்கல. அந்த லிமிட்டை குறைச்சி பத்து நாள், அப்புறம் ஒரு ரெண்டு நாள் ப்ளஸ் பண்ணி பத்து பன்னெண்டு நாள் போடா அப்படின்னு செட் பண்ணுவாருன்னு யாரும் எதிர்பார்க்கல. ஆனால் இந்த மனுஷன் ஏன் இந்த முடிவுக்கு வந்தார் அப்படிங்கிறத நேற்று விரிவாக நம்ம பார்த்துருக்கோம். அதனால இங்கே திருப்பி பார்க்க தேவையில்லை. ஆனால் அப்படி பத்து நாள் செட் பண்ணதுக்கப்புறம் ரஷ்யாவோட ரியாக்ஷன் ஃபர்ஸ்ட் கிரெம்லின்ல இருந்து எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத பார்த்தோம். அதாவது தடைகளை எல்லாம் எப்படி உடைப்போம், இதுக்கு முன்னாடி எப்படி உடைச்சிருக்கோம், லூசு பையில வரலாறே உனக்கு தெரியாதாடான்னு அமெரிக்காவை கிண்டல் அடிச்சு விட்டார்கள். அன்னை அமெரிக்கா இதுல டென்ஷனா உக்கி போய் உட்கார்ந்துருக்கும் போது பாதுகாப்பு கவுன்சில் தலைவர், இந்நாள் பாதுகாப்பு கவுன்சில் தலைவர், முன்னாள் ரஷ்ய அதிபர் மெட்வெடேவ் அவர் பங்குக்கு தனக்கே உரிய ஸ்டைல்ல பேச ஆரம்பிச்சிட்டார். எக்ஸில் பேச ஆரம்பிச்சிட்டார். ட்ரம்ப்பை வம்புழுக்க ஆரம்பிச்சிட்டார். ட்ரம்ப்புக்கு கோபம் பொத்துக்கிட்டு வந்துருச்சு. காரணம் அவர் சொன்னது, ஏலே இது ரஷ்யா, இது ஒன்றும் இஸ்ரேல் கிடையாது, நீ கூப்பிட்டோன்னே நாய்க்குட்டி மாதிரி வந்து நீ காட்டுற இடத்தையெல்லாம் பாயிறக்கோ குலைக்கிறக்கோ நாங்கள் இஸ்ரேலும் கிடையாது, இல்லை நீ டைமை செட் பண்ணோடனே கத்தாரில் உட்காந்து பேசுறதுக்கு நான் ஈரானும் கிடையாது, இது ரஷ்யா, யாருக்கும் அடங்காது அப்படின்ட்டாரு. பதிலுக்கு ட்ரம்ப், ஏழை யார்கிட்ட பேசுகிறோன்னு பார்த்து பேசு, இல்லை தொலைச்சி போடுவேன் உரிச்சு போடுவேன், உனக்கு அட்ரஸே இல்லாமல் போயிடும் அப்படின்ட்டாரு. அவன் அவன் பாஷையில் அவன் அவன் பேசுகிறான், நமக்கு தெரிஞ்ச பாஷையில் நம்ம அதை பார்க்குறோம். போட்டு குழப்பிக்க கூடாது. நம்ம ஆட்கள் குழப்புறது ஒரு பக்கம், வர வர முதலாளி குழப்புறான். இம்சை பிடிச்ச பயலுக்கு எப்படி புரிய வைக்கிறதுனே தெரில. சரி ரைட், அதை நான் பார்த்துக்கிறேன். ரஷ்யாவுக்கு மேற்கொண்டு மேற்கொண்டு தடைகள் போட அது அமெரிக்காவுக்கு தான் ஆபத்து. ரஷ்யாவை யுத்தத்தை நோக்கி தள்ளும், எங்க உக்ரைனை நோக்கியா ஒன்னைய நோக்கி வந்துருவோம் ஜாக்கிரதை அப்படிங்கிற அளவுக்கு அவர் பேச ஆரம்பிச்சிட்டாரு. ட்ரம்ப்புக்கு இது ஏகபோகமா மாறி போச்சு. என்ன பண்றதுன்னே தெரியல. யாரு நம்ம தலைவன் ட்ரம்ப்புக்கே என்ன பண்றதுன்னு தெரியல. ஆனா அமெரிக்கா அண்ணங்கிற போஸ்ட்ல உட்காந்துருக்காருல்ல, ஏலே நீ முன்னாள் அதிபருங்கிறத மறந்துட்டு பேசுறடா அப்படின்னு சொல்லி டக்குன்னு அந்த பக்கம் குதிச்சிட்டாரு. ஒண்ணு கவுண்டர் பொசிஷன் எடுக்க முடியல, நீ உனக்கு பேசுறதுக்கு தகுதியே இல்லை, உங்க பாஷை பேச சொல்லு அப்படிங்கிற மாதிரி கிளப்பி விட்டாரு. புட்டின் பேசல. பெரும்பாலும் புட்டின் நினைக்கிறத தான் இவர் பேச போறாரு. அதிபரா உட்காரு, உட்கார்றேன், அதிபரா விட்டு வெளில வா, வந்துடுறேன், அந்த அளவுக்கு விசுவாசி.
கீழ வந்து அவங்க ஊர் ஓபிஎஸ்ஸான்னு என்ட்ட கேட்கக்கூடாது. அதெல்லாம் எனக்கு தெரியாது. இப்படி சண்டை தாறுமாறா ரெண்டு பேருக்கு நடந்துகிட்டு இருக்கு. இந்த சண்டை அப்படிங்கிறது அவ்- இதே ஜோரம் பத்து பன்னெண்டு நாள் கழிச்சு உள்ளுக்குள்ள நுழையும் போது எவ்வளவு மோசமா இருக்கும். அடிதடி நேரடியா நடந்தா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. அந்த இடத்துல தான் சரண்டர் ஆயிடுவாங்க. அன்னை அமெரிக்கா ரஷ்யாவுக்கு ஃபோன் போட்டு நேரடியா பேசிடுவாங்க. நான் அரசியலுக்காக பேசினேன், நீ அரசியலுக்காக பேசினதாக நினைச்சுக்க, களத்துல இறங்கிடாத அப்படின்னு சொல்லி கால்லயே விழுந்துருவாங்க. நமக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ இதான் யதார்த்தமான உண்மை. அதே சமயம் களத்துல என்ன பண்றார்கள் அப்படிங்கிறதான். இப்ப ரஷ்யாவோட ஃபோக்கஸ் பூரா மூன்று நான்கு விதமா பிரிஞ்சு போச்சு. ஒண்ணு, யுத்தம் நடக்க பகுதியில மைலேஜ் எடுக்கணும். ரெண்டாவது அப்படிங்கிறது உக்ரைன் செய்யற சேட்டைக்கு பதிலடி. அந்த பதிலடி அப்படிங்கிறது லிவி, தலைநகர் கிவ், ஒடிசா போன்ற பகுதிகளை கிளச்சு போடுறது. இதை ரெண்டையும் இந்த பயலுக எப்பயுமே செய்றாங்க. மூன்றாவது ஒரு விஷயம் அப்படிங்கிறது இந்த யுத்தம் சார்ந்தே உலக கூட்டணியை உருவாக்கிட்டு போயிடுறது. இதுக்காக ஈரான், வடகொரியா அப்படின்னு சீனா முதற்கொண்டு ரஷ்யா பிஸியா ஒரு ரவுண்டு காட்டுது. இந்த மூணாவது இடத்துல இருந்தா அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி. ஏன்னா இதையே இவன் ஒரு உலக யுத்தமா கேங்கை பிரிச்சு விட்டா அப்படின்னா நம்ம எப்படி சீனாவை நோக்கி போறது, சீனாவை மண்டையில் தட்டி வைக்கிறது அப்படிங்கிற குழப்பத்துல இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா அடுத்த கட்டமா ஆயுதங்கள் கொடுக்கறது நூறு சதவீதம் கொடுக்குறாங்களோ பத்து சதவீதம் கொடுக்குறாங்களோ கொடுத்து தொலைறாங்க. இவன் யுத்தத்தை நடத்தி தொலைறான். முதல்ல அதுகளை கைப்பற்றணும். ஏன் அப்படின்னா இவர்கள் இப்ப களத்துல வலுவாயிட்டார்கள். எப்படி பார்த்தாலும் களத்துக்கு பக்கத்துல அக்சஸ்ல சில பாயிண்ட்டுகள் இருக்கும். அந்த வேர் ஹவுஸ்களை டார்கெட் பண்ணி அடிச்சு ஒழிக்கிறது இல்லை, அதை அப்படியே கைப்பற்ற பார்க்கிறார்கள். கைப்பற்றி அந்த ஆயுதங்களை இவர்கள் எடுத்துக்கிறார்கள். வரக்கூடிய ஆயுதங்கள் உக்ரைனுக்குள்ள நுழைஞ்சு பர்டிகுலர் பாயிண்ட்டுக்கு போய் அதை பேக்கப்பா வச்சுதான் உக்ரைனோட யூனிட்டு சண்டை போட்டாகணும். உலகம் பூரா இப்படிதான். இவனுங்க கொஞ்சம் கொடூரமா எங்க பேக்கப் வேணும் எங்க வேணாம்லாம் பிரிச்சு வைக்க மாட்டாங்க. ஜெலன்ஸ்கி அங்க உட்காந்து என்னத்தை கை காட்டுறாரோ அப்படி தசைக்கு ஓடிக்கிட்டு இருக்கிறனால ரொம்ப சுலபமா ஒரு பன்னெண்டு பாயிண்ட்டை நேற்று நைட்டு தூக்கிட்டார்கள். அதாவது பன்னெண்டு வேர் ஹவுஸ்களை ரஷ்ய ராணுவம் கைப்பற்றிருச்சு, அழிக்கல, ஆயுதங்களை கைப்பற்றிக்கிட்டார்கள். இது புது விதமா இவர்கள் ட்ரை பண்றார்கள். ஏற்கனவே இந்த மாதிரி ட்ரை பண்ணியிருக்கார்கள். ஆனா குருட்டாம்போக்குல அடிச்சு தூக்குறது தான், இல்லாட்டி கொளுத்திரு அப்படின்ட்டு போயிடுவார்கள். இந்த தடவை அப்படி இல்லை, பிளான் பண்ணி இந்த நான்காவது ஸ்டெப்புக்குள்ள நகர்ந்து போகுது ரஷ்யா. வெளியில ட்ரம்ப் தடை தடை தடைன்னு குதிச்சுக்கிட்டு இருக்கும்போது யுத்த களத்துக்குள்ள அவர்கள் அடுத்தடுத்த ஸ்டேஜை நோக்கி போறார்கள். இது ஒரு ஸ்டேஜ்ல அமெரிக்காவுக்கு பிரச்சனை. ஆனா அதை காட்டிலும் பிரச்சனை யாருக்கு அப்படின்னா உக்ரைனுக்கு. இந்த பையன் தான் சூதானமா இருந்து இதை எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு அமெரிக்கா கிட்ட உதவி கேட்கணும், இல்ல களத்தை மாத்தி விளையாடணும். ரெண்டையும் விட்டுட்டு ஜெலன்ஸ்கி அமெரிக்கா இந்த குதி குதிக்கும் போது இவர் என்ன குதி குதிப்பாரு, குதிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அமெரிக்கா விட ரெண்டு ஸ்டெப்பு கூட நான் ஆடியே தீருவேங்கிற மாதிரி ரஷ்யாலேயே ஆட்சி மாற்றம். யாரு? ரஷ்ய அதிபர் புட்டினையே தூக்கி வீசுவோம். அந்த ஆளாச்சும் பரவாயில்ல, ஏய் பாதுகாப்புத்துறை கவுன்சில் தான் நீ தலைவன் தான், என்னமோ அதிபர் மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, உன்னை இல்லாம ஆக்கிடுவேன் அப்படிங்கிற மாதிரி மறைமுகமா பேசிக்கிட்டு இருந்தாரு. இவரு அவர்லாம் மெட்ரலேவெல்லாம் குறி வைக்கல, நேரடியா புட்டினையே குறி வச்சிட்டாரு. ஆட்சி மாற்றம், ரஷ்ய அதிபரை தூக்கி எறியாம நாங்க ஓய மாட்டோம் அப்படின்ட்டாரு. ட்ரம்ப்போட என்ன ஓட்டம், பத்து பன்னெண்டு நாள் சொன்னா அவன் பெரிய அளவு பேச்சுவார்த்தைக்கு வந்து தொலைப்பாங்கிறதுக்கு தான் அவர் சலங்கையை கட்டிக்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்காரு. இந்த ஆளு அவர் சலங்கையை கட்டிக்கிட்டு ஆடணும்னே இவர் சலங்கையை கட்டிக்கிட்டு வேற டைரக்ஷன்ல ஆடுறாரு. இப்ப ரஷ்யாவை கொண்டு வந்து ஆக்ரோஷத்தோட உச்சத்துல நிறுத்த போறாங்க. ட்ரம்ப் கிணத்துக்குள்ள விழுந்த மாதிரி நிலைமை மாறப்போகுது. இந்த இடம் தான் அண்ணன் அமெரிக்கா யோசிக்க வேண்டிய இடம். ஜெலன்ஸ்கியை தட்டுறதை விட்டுட்டு குருட்டுத்தனமா இந்தியா வாங்குற கச்சா எண்ணெயில தான் இந்த யுத்தம் நடக்குது அப்படின்னு பேசிக்கிட்டு தெரிஞ்சா மறுபடியும் ஆப்கான்ல அசிங்கப்பட்ட மாதிரி, வியட்நாம்ல அசிங்கப்பட்ட மாதிரி, ஏற்கனவே பைடன் உக்ரைன்ல அசிங்கப்பட்டு தான் வீட்டுக்கு போய் உட்கார்ந்துருக்காரு. அதே அசிங்கத்தை ட்ரம்ப்பும் பட வேண்டியது வரும் அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை.